சார், நீங்கள் இந்த டைம் சேவ் ஆகுது, உங்களுடைய வேலை இங்கே வந்து வாழ்றது மட்டும்தான் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் சொல்லும்போது நிறைய பேருக்கு அந்த வீடை ஃபர்ஸ்ட் செட் பண்ணுறதுக்கான ஒரு ஒர்க் இருக்கும், அதுவே பெரிய டாஸ்காக இருக்கும். அந்த மாதிரி உள்ள வர்றவங்களுக்கு, புதுசாக வாங்கி வரவங்களுக்கு என்ன மாதிரியான ஃபர்னிஷிங் நீங்கள் கொடுக்குறீங்க?
சார், எங்களோட vanilla product comes without any furnishing, only fitted பாத்ரூம்ஸோட தான் வருது. ஆனால் we give top up packages where people can pay extra money and get, எனக்கு இந்த லெவல் ஃபர்னிஷிங் போதும், எனக்கு இந்த லெவல் ஃபர்னிஷிங் போதும், இல்லை எனக்கு தாஜ் மாதிரி வந்து ஃபுல்லி ஃபினிஷ்டு வேணும். ஸோ இது எல்லாமே அவங்க based on various levels of பேக்கேஜில் they will be able to get it. So why நாங்கள் ஏன் இதை வந்து புஷ் பண்ணி மேண்டட்ரியாக கொடுக்கலன்னா, ஒருத்தங்க வந்து ஒரு லக்ஸரி வீடு வாங்கணுன்றவங்க அவங்க வீடு இப்படி தான் இருக்கணும்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ நான் இப்போ எதை கம்பல் பண்ணனாலும் அவங்க வீடை விட்டுட்டு அவங்க நான் சொல்கிறத வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அதை நான் பண்ணி தரலன்னா நான் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னு சொல்ல அவங்களுக்கு என்ன தோணும், நீ வாங்கையில எனக்கு இவ்வளோ காசு வாங்குறீங்க, டிஸ்கவுண்ட் கொடுக்கல கம்மியாக கொடுக்குறீங்கன்னு தோணும். ஸோ அதனால வந்துட்டு எங்களோட வெண்ணிலா பேக்கேஜ் வந்துட்டு எதுவுமே இல்லை, பிளெயின் பேக்கேஜ். அதிலிருந்து வந்து step by step step by step we are increasing.
Okay.
Okay sir, இப்போ புதுசாக ஒருத்தர் வீடு வாங்கணும்னு புக் பண்ண வராருன்னா அவருக்கு நீங்கள் ஆல்ரெடி ஒரு பிளான் போட்டு கட்டின வீடு இருக்கும். ஆனால் எனக்கு அதில் ஆல்ட்ரேஷன்ஸ் வேணும், எனக்கு இந்த மாதிரி விஷய விஷயங்கள் வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் அதை மாற்றி தருவீங்களா?
இன்டீரியர்ஸ் மெயினாக இப்போ இன்டீரியர்ஸ் தான் எல்லாம் பார்க்குறாங்க.
ஆமாம்
சார், இன்டீரியர்ஸ்ன்றது யார் வேணாலும் பண்ணிக்கலாம் சார். வால், ஸ்ட்ரக்சரல் வால் இல்லையா, நம்மளோட வால்ஸை வந்துட்டு மாற்றுறது தான் வந்துட்டு கஷ்டம். ஓகே, இன்னைக்கு ninety percent of the developers அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அதுவும் இந்த சைஸில் லார்ஜ் ஸ்கேலில் பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க. But again, when we sat and conceived the project, we said we are saying we are building a luxury tower. லக்ஸரினா என்ன? அவன் அவன் விருப்பப்படி இருக்கிறது தான் லக்ஸரி இன்னைக்கு.
ஆமாம்.
ஓகே, ஸோ அப்போ அவன் விருப்பப்படி ரூம்ஸையோ எதையோ மாடிஃபை பண்ண முடியலன்னா இது லக்ஸரி இல்லைன்றதுக்காக தான் இன்னைக்கு எல்லாரும் அந்த மைவான்னு சொல்லி காங்க்ரீட்ல கட்டுற வாலை நாங்கள் எடுக்கல. ஏன்னா நான் மைவானில் வால் கட்டினேன்னா என்னால் ஒரு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்டை கூட மாற்றி வைக்க முடியாது. அப்போ நான் மைவானில் வாலை கட்டி இதை எப்படி நான் லக்ஸரின்னு கிளைம் பண்ணுறது இப்படின்றதான் எங்களோட ஃபஸ்ட்டு கேள்வி வந்துச்சு. இன்றைக்கி நாங்கள் லக்ஸரி டெவலப் பண்ணால் எனக்கு லக்ஸரின்றது என்னன்னு தெரியணும். இப்போ என் வீட்டில் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் மாற்ற முடியாது, ஒரு வாலை மாற்ற முடியாதுன்னா நான் அந்த வீடு வாங்குவேனா அப்படின்னு யோசித்தோம். So we said we will build in a conventional method. So இப்போ அவங்களுக்கு வந்துட்டு வீடு என்னது, என்னோட வாலை மாற்றணும், என்னோட ரூமை பெருசாக்கணும், இல்லை நான் கீழ் வீடும் மேல் வீடும் எடுத்துக்கிறேன், எனக்கு ஒரு டியூப்ளேயாக பண்ணி கொடுங்க, அவங்க எப்படி கேட்டாலும் இந்த மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடிய மாதிரி தான் வந்து டிசைனே வச்சுருக்கோம். And we are the only developer to our knowledge who allow these kind of changes in this size of a project. சின்ன ப்ராஜெக்டில் அலோவ் பண்ணுவாங்க, பெரிய ப்ராஜெக்ட்ஸில்.
ஓகே
இப்போ நீங்க ஒரு விதை போட்டு மெல்ல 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 செடியா முளைச்சு மரமா வர்றது பா பார்த்துட்டு இருக்கீங்களே சார், உங்க மன உணர்வு எப்படி இருக்கு இதெல்லாம் பாக்குறப்ப?
Hundred percent it is a very very satisfying feeling. But we generally have a belief, don't count the chicken before it hatch. So இன்னும் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், விதை இன்னும் மரமாகலை. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன்றது வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன்றது வந்துட்டு it's a very very complex construction, it's not very easy. And இந்த பில்டிங்கில் வந்து மூணு பேஸ்மெண்ட் இருக்குது, தொள்ளாயிரம் கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபர் லெவல் வந்திருக்கோம். சிவிலை வந்து இந்த வருஷம் எண்டு நெக்ஸ்ட் இயர் பிகினிங்கில் முடிச்சிருவோம். ஆனால் அதுக்கப்புறம் இருக்க இன்டீரியர்ஸோட குவாலிட்டி இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்களோ இந்த குவாலிட்டியில் வரணும். அதுக்கு உண்டான பிரயத்தனம் பட வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச உடனே தான் மரம் வந்துருச்சுன்னு சந்தோஷப்பட முடியும். இப்போதைக்கு it is very satisfying. நாங்கள் என்னென்ன பிளான் பண்ணோமோ அந்த பிளான் படி போயிட்டு இருக்குன்றது வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்குது.
இங்கே
இப்போ நீங்க ஒரு ஸ்கெட்ச் ஒர்க் போட்டிருப்பீங்களா சார், அது ஹண்ட்ரட் பர்சன்ட்னா அப்படியே வருதா?
சார் அதுதான் சார் டோட்டல் டார்கெட்டு. ஆனால் எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து ஒரு த்ரீ டியில் பார்க்கறது வந்து அப்படியே வராது. ஒரு ninety percent ninety five percent தான் இதுவாகும். ஏன்னா த்ரீ டியில் வந்து ஸ்கெட்சில் வந்துட்டு இந்த லைன் தெரியாமல் நான் போட்டுடலாம், ஆனால் இந்த லைன் தெரியும், ரைட்? ஸோ ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் எப்போவுமே வரும். நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துடுச்சுனாலே we have achieved what we want to achieve. So but ninety ninety five percent வரணும்னா நீங்கள் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரணுன்ற ஒரு உத்வேகத்தோட தான் நீங்கள் வந்து எஃபர்ட் போட்டாகணும். That is effort we are putting.
Okay, இங்கே நிறைய பிராண்ட்ஸ் இதோட அசோசியேட் ஆயிருக்குன்னு பார்க்குறோம். AMPA, Taj தாண்டி அந்த பிராண்ட்ஸ்ல என்னென்ன பிராண்ட்ஸா அதை எப்படி நீங்க உள்ள கொண்டு வந்தீங்க?
ஸோ இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா the list of architects, list of everybody's நேமே இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டி ஃபிஷர் ஒர்க் ஷாப்ன்றது தான் வந்து concept architect. Our U K based person, lives in Singapore. So Bose Tiber lighting பண்ணுறவரும் சிங்கப்பூர்காரரு. டபிள்யூஎம் கான்செப்ட்ன்றவங்க தாய்லாண்டு. ஸோ இன்டீரியர்ஸ் பண்ணுறவங்க வந்து ஸ்டூடியோ கென் வந்துட்டு they are from Sweden. So ஒரு இன்டர்நேஷ்னலி இருக்க எல்லாரையும் இங்கே கொண்டு வந்து அவங்கள எல்லாம் அசம்பிள் பண்ணுறது தான் எங்களோட ப்ரைம் ஒர்க்கே. ஸோ எப்படி ஒரு இந்த ப்ராஜெக்ட் வந்து உலகத்தரம் வாய்ந்த ப்ராஜெக்ட்னா வெறும் உலகத்தரம் வாய்ந்த ப்ராஜெக்ட் நம்ம வாயால் சொல்ல முடியாது. ஓகே, நாங்கள் வெறும் இந்தியாவில் இருக்கவங்க மட்டும் உலகத்தரம் வாய்ந்த ப்ராஜெக்டை பண்ணிட்டோம்னு மட்டும் சொல்ல முடியாது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்கள எல்லாரையும் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு கன்சல்டண்ட்டை உள்ளே கொண்டு வந்து we have develop this entire concept.
என்னென்ன மாதிரி சார் சேலஞ்சஸ் இருந்துச்சு உங்களுக்கு? இவ்வளோ பேர் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வரணும் அப்படின்னா நிறைய ஹடல்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணி வந்தீங்க?
இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் கன்சீவ் பண்ணப்பவே வந்து நிறைய பேரியர்ஸை உடைச்சிட்டோம் சார். ஏன்னா ஒரு ப்ராஜெக்ட்லேயே வந்துட்டு ஒரே இடத்துல நூற்றி இரநூத்தம்பது ரூம் ஹோட்டல் இருக்க முடியும், அதே இடத்துல ஆஃபீஸ் ஸ்பேஸ் இருக்க முடியும், அதே இடத்துல வீடு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லையிலே எல்லாரும் எக்ஸைட் ஆகிடுறாங்க. எப்படி ஒரே இடத்துல இதை பண்ண முடியும்? ஸோ இந்த என்டையர் கான்செப்டே வந்துட்டு இப்போ இப்படி தான் டவர்ஸ் வரணும், இந்த போடியம் ஒன்றா வரணும், இதெல்லாம் வந்து ஒரு டிசைன் பிரீஃப் பண்ணையிலே வந்துட்டு சரி இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்றது தெரியுன்ற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கையில் Convincing became lesser. So there is many people who only want to work with it. நாங்கள் தான் வந்து இதில் செலெக்ஷன் க்ரைட்டீரியாவில் யாரோட ஒர்க் பண்ணணும்னு செலக்ட் பண்ணுற மாதிரி இருந்ததே தவிர்த்து நாங்கள் கன்வின்ஸ் பண்ணுற ஸ்டேஜில் இல்லை. ஸோ எங்களோட major effort was conceiving the project and proving this project will work with data. That was a maximum time which we spent.
So உங்களை பேசவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப பொதுவாக ஐடியா யோசிக்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்னு சொல்லுவாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்றது தான் அதோடைய சக்ஸஸ் இருக்கும்பாங்க. கிட்டத்தட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பார்த்துக்கிட்டே இருக்கோம் நம்ம. இம்ப்ளிமெண்ட் பண்றதுல நிறைய ஹடில்ஸ் எல்லாம் இருக்கும்ல சார், அதை எப்படி சார் ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
I think நீங்கள் க கரெக்டாகவே சொல்லிட்டீங்க. அதாவது ஐடியான்றது வந்துட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா அதுக்கு ஒரு வேல்யூமே கிடையாது. ஏன்னா ஐடியாஸ்ன்றது லட்சக்கணக்காக கிடக்குது, அதை எவ்வளோ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோன்றது தான் இருக்குது. சி ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் என்னென்னா வந்துட்டு ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகையில் உங்கள் கோல் போஸ்ட் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கணும். என்ன ஆனாலும் இந்த ஐடியாவை நான் ரீச் பண்ண போகிறேன்றது ஃபிக்ஸ்டாக இருந்து we should have the perseverance to continue towards it. ஏன்னா தடங்கல்கள்ன்றது வந்து வந்துட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் Chennai யில் பண்ண போகிறீங்கன்னா, இல்லை இது விற்காது, இது வராது, இந்த இடத்துல எப்படி உங்களால் கட்ட முடியும்? ஸோ இந்த மாதிரி எல்லாரும் பத்து பேர் பத்து கமெண்ட் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்க சொல்கிறத மீறி வந்துட்டு இல்லை இது ஏன் வரும், ஏன் இது வந்து மற்றவங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்ற ஒரு பிக் பிக்சரை வந்து மனசில் வச்சுட்டு நம்ம அந்த பிக் பிக்சரை நோக்கி திருப்பி திருப்பி போகையில் என்ன ஆகும்னா, நம்ம அந்த தடங்கல்களை வந்துட்டு அவங்க நம்மளை நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னு தோணாமல் இதை எப்படி பிரேக் பண்ணும். ஒரு ஒரு இடத்துலையும் இப்போ வந்துட்டு இல்லை இந்த இடத்துல வந்து வேல்யூ தான் பார்ப்பாங்க, Chennai யில் எப்படி இவ்வளோ பெரிய லக்ஸரி பில்டிங் வந்து கட்ட முடியும் அப்படின்றது ஒரு நார்மல் கொஸ்டின், ரைட்? ஸோ அப்போ இதை எப்படி வேல்யூவாக கொண்டு வரணுன்றதை அதை வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்து, see there is a difference between a optimist, realist and a pessimist. நம்ம ஊரில் எப்படின்னா ஒன்று பெசிமிசமாக இந்த ஐடியா ஒர்க் ஆகாது அப்படின்னு தூக்கி போட்டுருவாங்க. இல்லை ஓவர் ஆப்டிமிசமாக ஓகே எனக்கு ஒரு ஐடியா இருக்கா, இந்த ஐடியா வந்து ஒர்க் ஆகும், இதுதான் கரெக்ட், நான் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு வந்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ ரெண்டுமே வந்துட்டு ஃபெயிலியருக்கு உண்டான டைரக்ஷன்ஸ். ஸோ ஒரு ஐடியாவை ரியலிஸ்டிக்காக கொண்டு வரணும்னா you should be in a realism space. So இந்த ஐடியா நல்ல ஐடியா, இதில் இவங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன, இந்த ஒப்பீனியன்லேருந்து நான் எப்படி இதை கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணி இதை டைரக்ஷன் பண்ண முடியும், நான் வந்து நெகட்டிவாக இல்லை, அதே நேரத்தில் நான் வந்துட்டு கண்மூடித்தனமாக இதை நம்பலை. ஓகே, நான் I should be a realist. A realist understands the difficulty in the project, which the idea which he has to implement. At the same time, he believes in the idea. So this middle path is where any idea can become successful.
Sir பேசிட்டு இருந்தப்ப சொன்னார் இங்கே தேட்டர் கூட வரப்போகுது அப்படின்னு. எப்படி சார் அம்பா ஸ்கை வாக்கில் பிவிஆர்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நிறையா மல்டிப்ளெக்ஸாக வருமா இல்லை சிங்கிள் தேட்டராக இருக்குமா, அது எப்படி இருக்கும்?
இது வந்து ஒரு ப்ரிவ்யூ தியேட்டர். இது டெக்னிக்கலி சொல்லணும்னா ஒரு ப்ரிவ்யூ தியேட்டரோட குவாலிட்டி, இப்போ ப்ரிவ்யூ தியேட்டர்ன்றது சின்னது தான். Okay, technically it's a forty seater theatre.
ம்.
ஆனால் ப்ரிவியூ தேட்டர் வந்து சின்னதில் உங்களோட குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களோட கியூப்லேருந்து எல்லாமே இருக்கும். So it will be like one of the best தேட்டர்ஸாக இருக்கும். ஸோ என்ன டெக்னாலஜி Taj யூஸ் பண்ண போகிறாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. கியூப்ன்றதை கியூப்னு ஹோல்ட் பண்ண வேணாம். But it will be in a preview theatre quality which professionally movies can be screened. It is a single screen theatre, forty seat theatre is what is going to be, but it will be very very plush. So உட்கார்றதெல்லாம் ரெக்ளைனர் அளவுக்கு பெரிய சீட்ஸாக இருக்கும். ஸோ உங்களோட entire comfort will be taken care. So அந்த மாதிரி நம்பர் ஆஃப் சீட்ஸ் ஜாஸ்தி இருக்காது, but it's a very very comfortable and luxury theatre.
Okay.
இப்போ எப்படி சார் அது புக் பண்ணி போய் பார்க்கணுமா? ஸ்லாட் முன்னாடியே வந்து புக் பண்ணணுமா? எப்படி போய் பார்க்கறது?
So இது வந்து
வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுமா?
அது அது ரிலீஸ் ஆனால் நல்லா தான் இருக்கும். பட் எங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து என்னென்னா, இது வந்து ரெசிடென்ஸ்க்கான தியேட்டர்ன்றதுனால there will be regular shows as a special shows which will be run, right? And secondary thing is, இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸோட நான் வந்து பார்க்கணுன்னா there will be a booking charge which the association will take. So the money doesn't go for a commercial purpose, it goes for to reduce the maintenance cost.
Oh.
So that is a way the usage will be. படம் ரிலீஸ் பண்ண முடியுமானா எனக்கு தெரிஞ்சு முடியணும். But still we have to leave the operation to Taj. So ஏன்னா Taj இதுக்கு முன்னாடி ஒரு ரெசிடென்ஸில் இதை பண்ணதில்லை அவங்களோட ஸ்பெக்ட்ரா தேட்டர். ஸோ அதை ஆப்ரேட் பண்ணையில தான் நமக்கு அதோட நுவான்சஸ் தெரியும்.
ஓகே, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸில் யார் வந்து புக் பண்ணுறாங்களோ அவங்க.
There will be a booking. எல்லா சர்வீஸுமே வந்து உங்களுக்கு ஒரு புக்கிங் இன்ஜின் இருக்கும், ரைட்? ஏன்னா இப்போ பிக்கிள் பால்னு எடுத்தீங்கனாலும் ரெண்டு கோர்ட் தான் இருக்க போகுது. ஸோ அதுவுமே வந்து புக் பண்ணி தான் வரணும், ரைட்? போலிங் ஆலி இருக்குது, அதை பற்றி சொன்னமான்னு தெரில. So this is one of the only residential complex in Chennai which has in two lane bowling alley inside.
ம்
So இப்போ போலிங் ஆலினா ரெண்டு லேன்னாலும் அதையும் புக் பண்ணி தான் வரணும். So basically there will be slots slots book பண்ணிக்கலாம். அந்த ஸ்லாட்ஸில் வந்து people can use it. So ஏன்னா இந்த ஸ்லாட் இல்லைன்னா அடுத்த ஸ்லாட் கிடைக்க போகுது. So it it's only for the residents. நூற்றி இருபத்தி மூணு வீட்டுக்கு தானே எவ்வளோ ஃபெசிலிட்டியும் இருக்குது.
ம்
நூத்தி இருபத்தி மூணு வீட்டுல உங்களுக்கு பிடிச்ச வீடு எது சார் இதுல?
இதில் எந்த குழந்தை பிடிக்கும்னு கேட்டால் எப்படி சொல்கிறது? So everything we have taken lot of effort and designed each one. So நீங்கள் ஒரே ஒரு இது இந்த பக்கம் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா, ஏன்னா இந்த சைட்லேருந்து தெரியுமான்னு தெரியல, அந்த சைட்லேருந்து தெரியும். ஒரு ஒரு ஃப்ளோர் ஹைட்டுமே வந்து வேரி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இங்கேருந்து இருக்கிறதுலேருந்து இந்த ஒரு லைன் போட்டிருக்கோம். இந்த ஃப்ளோர் ஹைட் ஆளுங்க நிற்கிற மாதிரி காமிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சின்னமாக இருக்குது. அதுக்கப்புறம் இது இன்னும் பெருசாகும், அதுக்கப்புறம் இன்னும் பெருசாகும். அதே மாதிரி இந்த கீழே இருக்க வீடெல்லாம் கொஞ்சம் சின்ன வீடு, அதுக்கப்புறம் இந்த வீடு வந்து பெருசாகும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பெட்ரூம்னா வந்துட்டு ஒரு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபுட்டாவது இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு கன்சிடரேஷன் வச்சு அந்த லெவல் டீட்டெயில் போய் தான் இந்த வீடை பண்ணியிருக்கோம். இப்போ மிச்ச இடத்துல மாதிரி ஓகே ஒரு ஆர்கிடெக்டை டிசைன் கொடுத்துட்டோம் அப்படின்னு விடலை. இப்போ நான் இந்த வீட்டில் இருந்தேன்னா எனக்கு பெட்ரூம் எவ்வளோ பெருசு இருக்கணும், நான் இப்போ இந்த வீட்டில் இருந்தேன்னா என்னோட கிச்சன் எவ்வளோ பெருசு இருக்கணும், நான் இவ்வளோ செலவு பண்ணி இந்த வீடு வாங்குறேன்னா என்னோட டாய்லெட் பாத்ரூமில் போனால் எனக்கு என்ன ஃபீலிங் இருக்கும். ஸோ அந்த லெவலுக்கு எவ்ரி சிங்கிள் ஐட்டம் நோட்டீஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரே பிளானே உட்காந்து ஆயிரம் வாட்டி ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால எந்த வீடு எடுத்தீங்கனாலும் அந்த வீட்டுக்கு மினிமம் ஒரு அஞ்சு பிளஸ் பாயிண்ட் இருக்கும். So but it becomes by a preference. இப்போ சில பேருக்கு வந்து எனக்கு இந்த வியூ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வாங்க, அவங்க இந்த வியூ இருக்க வீடு வாங்குவாங்க. சில பேருக்கு எனக்கு பீச் வந்து அந்த சைடு இருக்கு, ஸோ எனக்கு பீச் வியூ வேணுன்றவங்க அந்த வீடு பிடிச்சிருக்குன்னு வாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர் வந்துட்டு எனக்கு வந்து நம்பர் ஆஃப் பெட்ரூம்ஸ் கம்மியாக வேணும், ஆனால் ஓப்பன் ஏரியா ஜாஸ்தியாக வேணும்.
ம்.
So even we have a three bedroom at three thousand seven fifty square ஃபுட்டில்.
ஓ.
ஸோ ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட பங்களா தூக்கி மேலே வச்ச மாதிரி. ஸோ உங்களோட ஓப்பன் ஏரியா நிறைய இருக்கும், ரூம்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ ஐயாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபுட்டில் ஃபோர் பெட்ரூம் வச்சிருக்கோம். நான் எவ்வளோ பெட்ரூம் வச்சு என்ன பிரயோஜனம்? இன்னொன்று, இப்போ எனக்கு அஞ்சு கெஸ்ட் வராங்கன்னு வச்சுங்க, அங்கேருந்து இப்படி கீழே இறங்கி நான் Taj ரூமில் போய் தங்கிக்கலாம். இதுக்காக வந்துட்டு நான் வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா பெட்ரூம் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் என்னோட ஓப்பன் ஏரியா தான் வந்து defines how much public people I can invite, how much guest I can bring home, என்னோட குவாலிட்டி ஆஃப் லிவிங் எவ்வளோ இருக்குன்றது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே யோசிச்சு யோசிச்சு பண்ணதுனால இதுதான் பெஸ்ட்டு இதுதான் பெஸ்ட்டுன்ற மாதிரி இல்லை. Everything has been thought through for different people's life style.
Okay, இந்த ஹைட் அதிகப்படுறதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா சார் ஸ்பெசிஃபிக்கா?
உங்களோட லக்ஸரின்றதே ஹைட்டில் தான் சார் வரும். இப்போ நீங்கள் அந்த காலத்து அரண்மனையெல்லாம் எடுத்தீங்கன்னா அரண்மனைலாம் ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். நான் உள்ளே போய் பார்த்தோன்னே இப்படி மேலே அண்ணாந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தோடனே நமக்கு என்ன தோணும், இது வந்து நம்ம ஒரு வந்துட்டோம் வாழ்க்கையில் ஒரு இடத்துக்கு அரைவாயிட்டோன்றது தோணும். ஸோ இப்போ ஜென்ரலி என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஊரில் வந்து ஹைட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, இந்த ஹைட் தான் கட்ட முடியும். ஸோ இப்போ நாங்கள் வாங்கியிருக்க அப்ரூவலுக்கு நம்மளோட ரெகுலர் அப்பார்ட்மெண்ட் படி இங்கே முப்பத்தி ரெண்டு மாடியிலேருந்து முப்பத்தி மூணு மாடி கட்டலாம். ஆனால் இப்போ நம்ம கட்டியிருக்கிறது வந்துட்டு இருபத்தி மூணு மாடி தான். பத்து மாடி வந்துட்டு we have to give up because of this height.
Okay.
ம்.
So இப்போ நான் இது பதினாலரை அடி, ஒரு ஒரு ஃப்ளோரும் பதினாலு அடி கிளியர்னா இந்த மூணு ஃப்ளோரில் டெக்னிக்கலி நாலு ஃப்ளோர் கட்டிருக்கலாம்.
ம்.
ம். ம்.
ஸோ நாலு ஃப்ளோர் கட்டுற வேண்டிய இடத்துல ஒரு ஃப்ளோரை கிவ் அப் பண்ணி தான் மூணு ஃப்ளோர் கட்டுறோம். ஸோ இது வந்துட்டு this makes this property unique and special. ஏன்னா டெவலப்பர்ஸ் ஜென்ரலாக இது மாதிரி வர ஃப்ளோரை விடணும்னு நினைக்க மாட்டாங்க.
ஆமா, விட மாட்டாங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு செல் பாயிண்ட் தானே உங்களுக்கு.
ஆமா.
So that is a decisions we take where people should feel நான் I have arrived அப்படின்றது. அந்த மாதிரி தான் வந்துட்டு we have worked on it.
Super sir, எங்களுக்கான டேக்அவேவா இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
Thank you so much sir, ரொம்ப நன்றி.
Thank you.